வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th ஹிஸ்ட்ரியில் 10வது பாடம் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். அதில் வந்து சரியான விடையை தேர்வு செய்யவும் ஷார்ட்கட் வந்து பார்க்க போகிறோங்க. 1709இல் தரங்கம்பாடியில் டேஷ் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். இதுக்கு ஆன்சர் வந்து சீகன் பால்கு. இதை வந்து நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா, டீ போட நைட்டில் சீக்கிரமாக போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து தராங்க. இதில் வந்து நீங்கள் நைட்டுன்றதை 1709 9 அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சீக்கிரமாக போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து தராங்க சீகன் பால்கு, தரங்க தரங்கம்பாடியில். இப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சீகன் பால்கு. அடுத்த கொஷின் வந்து 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபையை டேஷ் நிறுவினார். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து இரட்டைமலை சீனிவாசன். இதை வந்து நம்ம எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 1893 3 அப்படின்னா நிலவு, நிலவு எப்போ வரும்? இருட்டில் தான் வரும். அப்போ இரட்டைமலை சீனிவாசன். அப்படி இல்லைன்னா ஆதி திராவிடர், ஆதினா என்ன? ஆதி மக்கள் வந்து எங்கே வாழ்வாங்க? மலையில் வாழ்வாங்க. அதனால் இதுக்கு வந்து இரட்டைமலை சீனிவாசன். இப்படி வந்து நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அடுத்த கொஷின், இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சாலை டேஷில் உருவாக்கப்பட்டது. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னென்னா 1918. இது வந்து நம்ம எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 1918னாவே நம்மளுக்கு முதல் உலகப் போர் முடிவு. முதல் உலகப் போர் முடிவுக்கு அப்புறம் தான் எல்லோரும் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து நல்லா தொழிற்சங்கம் வந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய டேஷ் நீதி கட்சியால் நிறுவப்பெற்றது. இதுக்கு ஆன்சர் வந்து பணியாளர் தேர்வு வாரியம். அரசு அதிகாரினாவே பணியாளர் தேர்வு வாரியம் தான் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். அடுத்த கொஷின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன்முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து MC ராஜா. இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அரண்மனையில் வந்து முதல்ல சட்ட மேலவைக்கு போகிறது யார்? ராஜா தான் போவாங்க. அப்போ MC ராஜா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த 5 கொஷின் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.